ஹலோ மக்களே, ஹைபிஸ்கஸ் ஆஃபர் போடுறேன்னு சொல்லிட்டு நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த ஆஃபர் அனௌன்ஸ்மெண்ட்டு தாங்க இப்போது. ஸோ மூணு கலர் நமக்கு ஓப்பன் ஆகிருக்கு. மற்ற கலர்ஸ் ஓப்பன் ஆகலை. ஸோ அதில் பட்ஸுமே இல்லை இன்னும், அது வர்றதுக்கு லேட் ஆகும். நிறைய பேர் வெயிட்டிங் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணதுனால இந்த ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்காக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ வித் உள்ள லைட்டாக ஒரு ரெட் கலர் ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு ஹைபிஸ்கஸ். அண்ட் வந்து இது ஒரு ரெட்டிஷ் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ஒரு ஹைபிஸ்கஸ், லைட்டாக நடுவில் மெரூன் கலர் இருக்குது. அண்ட் லாஸ்ட்டாக இது பார்த்தீங்கன்னா orange mixed with light yellow. இது லெமன் எல்லோ, இது லைட் ஆரஞ்சு எல்லோ அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த மூணு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் டூ டுவெண்ட்டி ருபீஸுக்கு உங்களுக்கு உங்கள் ஹோம் டெலிவரியாக கிடச்சிரும். வேணுன்றவங்க டூ டுவெண்ட்டி ருபீஸ் ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். இல்லாட்டி வெப்சைட்டில் போய் உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் டே மட்டும்தான், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு இருக்க போகுது, டுவெண்ட்டி நைன்த்து ஜூலை. ஸோ இந்த இருபத்தி ஒம்பது ஜூலை அன்னைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். அடுத்த நாள் யார் மெசேஜ் பண்ணாலும் ஸ்டாக் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கும் நாங்கள் தனித்தனியாக கொடுக்கணும் இல்லையா, அதனால தான். ஸோ இந்த காம்போவாக வேணும்னு நினச்சிங்க, ஹோம் டெலிவரியில் ப்ரொஃபஷனல் கொரியரில் உங்களுக்கு வந்துடும். ஸோ ரெடியூஸ் சாயில் தான். பிளான்ட்டோட சைஸ் அண்ட் ஹைட்டை இந்த வீடியோலேயே பார்த்துக்கோங்க. சேம் ஆஸ் it is இப்படியே தான் இருக்கும். இதை விட பெருசாகவும் இருக்காது, இதை விட சின்னதாகவும் இருக்காது. நான் வீடியோவில் உங்களுக்கு லைவாக பிக்சர் காமிச்சிட்டேன். ஸோ ஃப்ளவர்ஸ் ஒன்று ரெண்டுத்தில் இருக்கும், ஒன்று ரெண்டுத்தில் பட்ஸாக தான் இருக்கும். பட்ஸாக இருக்கிறது தான் உங்களுக்கு மேக்ஸிமம் அனுப்புவோம், ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. இந்த மூணு கலர், மூணு different varieties, two twenty rupees, இரநூத்தி இருபது ரூபாய். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப், ஜிபே, ஃபோன்பே நம்பர் தான் இது. ஸோ பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபுல் அட்ரஸ் மஸ்ட்டுங்க. உங்கள் பேர், ஃபோன் நம்பர், பின்கோட் கண்டிப்பாக இருக்கணும். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஆஸ் யூஷுவல் அது எல்லாமே கேட்டுரும். அதில் எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்காக நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ ஆஃபர் ஒரே ஒரு நாளைக்கு மட்டும்தான்.